வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். முதலில் வருவது தலைப்புச் செய்திகள். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் மார்ச் 15ஆம் தேதி அக்கட்சியின் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தேமுதிக வேட்பாளர் அறிவிப்பு. மாவோயிஸ்டுகளுடன் மோதல், விழுப்புரம் ராணுவ வீரர் உயிரிழப்பு. தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைகோ பிரதமர் மோடிக்கு வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் அக்கட்சியின் அலுவலகத்தில் மார்ச் 15ஆம் தேதி நடைபெறுகிறது. சட்டப்பேரவையில் கடந்த மாதம் 18ஆம் தேதி பெரும்பான்மையை நிரூபிக்கும் கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஓபிஎஸ் அணியும் திமுகவும் முடிவு செய்துள்ளன. இதற்கான கடிதத்தை பேரவைத் தலைவர் மற்றும் செயலரிடம் திமுக வழங்கியுள்ளது. எனவே பட்ஜெட் கூட்டம் தொடங்கும் நாளிலேயே அது தொடர்பான பிரச்சனை எழும் என்று கருதப்படுகிறது. எனவே பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இதை எப்படி அணுகுவது என்பது தொடர்பாக ஆலோசிக்க வரும் 15ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறுகிறது. அன்று பகல் ஆர்கே நகர் வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடக்கிறது. அதில் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து நடக்கும் எம்எல்ஏக்கள் கூட்டத்திலும் அவர் பங்கேற்பார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட தேமுதிகவின் வேட்பாளர் மதிவாணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் போட்டியிடுவதென முடிவு செய்துள்ளதாகவும் ப. மதிவாணன் வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் போட்டியிடுவார் எனவும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இவருக்கு மாவட்ட பகுதி, வட்ட கிளை கழகம் மற்றும் சார்பு அணி தேமுதிக தொண்டர்களும் தேர்தல் பணியில் முழுமையாக ஈடுபட்டு கழக வேட்பாளருக்கு பொதுமக்களின் பேராதரவை திரட்டி வெற்றி பெற செய்ய வேண்டுமென அவர் அன்புடன் கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் மாவோயிஸ்டுகளுடன் நடத்திய ராணுவ படையினர் நடத்திய தாக்குதலில் தமிழக வீரர் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். திருக்கோவிலூர் அருகே கழுமரம் கிராமத்தை சேர்ந்த கதிர்வேல் மகன் சங்கர். இவர் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மத்திய பாதுகாப்பு படையில் பணியாற்றி வந்தார். நேற்று அப்பகுதியில் மாவோயிஸ்டுகளுடன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சங்கர் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். சங்கர் உயிரிழந்ததை அறிந்த அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். உயிரிழந்த சங்கர் எழிலரசி என்ற மனைவியும் பூவிழி என்ற மகளும் தர்ஷன் என்ற 7 மாத கைக்குழந்தையும் உள்ளனர். இவர் கடந்த 2000 ஆண்டு பணியில் சேர்ந்துள்ளார்.
சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து டிடிவி தினகரன், வைகோ, ஓபிஎஸ் உள்ளிட்டோர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடிக்கு ஓபிஎஸ் அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில் தற்போது நடந்துள்ள மாநில தேர்தல்களில் பாஜக வெற்றி பெற்றதற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தங்களது இந்த மகத்தான வெற்றி கொண்டாடக்கூடிய சாதனை என்றும் உங்கள் தலைமையில் நாடு புதிய சகாப்தம் படைக்கவும் வளம் காணவும் தனது வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வாழ்த்துச் செய்தியில் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டில் வெற்றி பெற்றுள்ள பாஜகவிற்கு ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்சாபில் அரியணை ஏறும் காங்கிரஸ் கட்சிக்கும் கோவா மாநிலத்தை கைப்பற்றியதோடு மணிப்பூரில் தங்களது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள காங்கிரஸ் கட்சிக்கும் அதிமுக சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடிக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தொலைபேசி மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் இந்திய வரலாறு காணாத இமாலய வெற்றியை ஈட்டிய உங்கள் மகத்தான புகழுக்கு மதிமுக சார்பில் தம் இனியம் கனிந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். பாஜகவின் வெற்றியை பார்த்து எதிர்க்கட்சிகள் நடுங்கி போய் இருப்பதாக நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் பாஜக அமோக வெற்றியை பார்த்து எதிர்க்கட்சிகள் நடுங்கி போய் உள்ளனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் பாஜக அமோக வெற்றி பெற்றதை அடுத்து அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மோடி பேசினார். அப்பொழுது பாஜகவின் வெற்றிக்காக அடிமட்ட அளவில் அயராது பாடுபட்டு மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்த கட்சி தொண்டர்களுக்கு வணங்குவதாக தெரிவித்துள்ளார். வளர்ச்சியையும் நல்ல நிர்வாகத்தையும் எதிர்பார்த்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜகவுக்கு கொடுத்த உத்தரப்பிரதேச மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். சத்தியமங்கலம் அருகே கரடி தாக்கி விவசாயி ஒருவர் படுகாயமடைந்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள கடம்பூர் மலைப்பகுதியில் உள்ள குறும்பூர் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி பழனிசாமி. இவரது நிலம் வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது. இவரது நிலத்தில் மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருந்த மாடுகளை ஓட்டி வருவதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது வனப்பகுதியை ஒட்டியுள்ள புதர் மறைவில் நின்றிருந்த ஒரு கரடி பழனிசாமியை துரத்தியுள்ளது. கரடியை கண்ட பழனிசாமி ஓட முற்பட்டுள்ளார். இருப்பினும் கரடி இரண்டு கைகளையும் கடித்து காயப்படுத்தியது. அருகில் இருந்த பொதுமக்கள் கரடியை விரட்டியடித்ததை அடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சத்தியமங்கலம் அருகே நடுரோட்டில் இளநீர் வியாபாரி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த கற்பூரக்காடு பகுதியை சேர்ந்தவர் சண்முகம். இளநீர் வியாபாரியான இவர் வழக்கம் போல் இன்று இருசக்கர வாகனத்தில் விற்பனைக்கு சென்றுள்ளார். சத்தியமங்கலம் கொத்தமங்கலம் சாலையில் சென்றபோது அவரை வழிமறித்த மர்ம நபர்கள் சண்முகத்தை அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அவர் உயிரிழந்தார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சண்முகத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
கோவா மாநிலத்தில் ஆட்சி அமைக்க வருமாறு மனோகர் பாரிக்கருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவா மாநிலத்தில் ஆட்சி அமைக்க வருமாறு மனோகர் பாரிக்கருக்கு அம்மாநில ஆளுநர் மிருதுலா சின்ஹா அழைப்பு விடுத்துள்ளார். 40 தொகுதிகளை கொண்ட கோவா மாநில சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் 17 இடங்களிலும் பாஜக 13 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. இது தவிர MGP மற்றும் GF ஆகிய கட்சிகள் தலா 3 தொகுதிகளிலும் சுயேட்சைகள் 3 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. இருப்பினும் கோவாவில் தனித்து ஆட்சி அமைக்க எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் ஆட்சி அமைக்க தீவிர முயற்சியில் ஈடுபட்டன. ஆட்சி அமைக்க 21 எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை என்ற நிலையில் வெற்றி பெற்ற கூட்டணி மற்றும் சுயேட்சை எம்எல்ஏக்களின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க பாஜக உரிமை கோரியது. இது தொடர்பாக கோவா ஆளுநர் மிருதுலா சின்ஹா சந்தித்த மனோகர் பாரிக்கர் எம்எல்ஏக்களின் ஆதரவு கடிதத்தை வழங்கி ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். இந்த நிலையில் கோவாவில் ஆட்சி அமைக்க மனோகர் பாரிக்கருக்கு ஆளுநர் மிருதுலா சின்ஹா அழைப்பு விடுத்துள்ளார். சட்டசபையில் 15 நாட்களில் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் எனவும் அவர் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அதிபர் ஒபாமாவால் நியமிக்கப்பட்ட இந்திய வழக்கறிஞர் பதவியை இப்பொழுதுள்ள ட்ரம்ப் பறித்துள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமாவால் நியமிக்கப்பட்ட இந்தியரின் அரசு வழக்கறிஞர் பதவியை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் பறித்துள்ளது. இந்திய அமெரிக்கரான பிரீத் பராரா நியூயார்க் தெற்கு மாவட்ட அரசு வழக்கறிஞராக பதவி வகித்தார். ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த புகழ்பெற்ற அரசு வழக்கறிஞர்களில் இவரும் ஒருவர். இந்த நிலையில் பாராரா உட்பட முந்தைய அதிபர் பாராக் ஒபாமா நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்ட 46 அரசு வழக்கறிஞர்களை உடனடியாக பதவி விலகுமாறு துணை அட்டர்னி ஜெனரல் கேட்டுக்கொண்டார். இதற்கு பராரா மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பராராவின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல் அறிந்த உடன் பராரா கூறும்போது, தான் பதவி விலகவில்லை, சில நிமிடங்களுக்கு முன்பு எனது பதவி பறிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். மீண்டும் முக்கிய செய்திகள். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் மார்ச் 15ஆம் தேதி அக்கட்சியின் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. RK நகர் இடைத்தேர்தல் தேமுதிக வேட்பாளர் அறிவிப்பு. மாவோயிஸ்டுகளுடன் மோதல், விழுப்புரம் ராணுவ வீரர் உயிரிழப்பு. தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக OPS, TTV Dinakaran, Vaiko பிரதமர் மோடிக்கு வாழ்த்து. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள www.headlinestv.in என்ற இணையதளத்தில் அணுகவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள HEADLINES TVயை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.